ஐயோ இது என்ன ஆகுமோ, என்ன என்னமாய் முடியுமோ. இவங்க ரெபேக்காள் போய் கேட்டாங்கல்ல, இது என்னமாய் முடியுமோ, ஆண்டவருடைய சமூகத்துல போய் கேட்டாங்கல்ல, அதே போல இது என்னமாய் முடியுமோன்னு சொல்லி பயந்து இருக்காதீங்க. எல்லாமே நல்லபடியாய் முடியும். நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிற காரியத்தில் ஒரு ஜெயத்தை பெறுவீர்கள். நீங்கள் சோர்ந்து போயிருக்கிற காரியத்தில் ஒரு ஜெயத்தை பெற தேவன் இந்த நாட்களிலே கிரியை செய்ய போகிறார். அதனால தேவனுடைய ஜனங்களை விசுவாசமாய் விசுவாசமாய் இருங்கள். அவிவிசுவாசமாய் இருக்கிற காரியங்கள் அநேகம் வரும். மனிதர்கள் சொற்கள் மூலமாய் வரும். இன்னும் பிசாசு வந்து அவிவிசுவாசமான இதெல்லாம் இனிமேல் என்ன நடக்க போகிறது, என்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே முடிஞ்சு போச்சு, இனி என்ன வாழ்க்கையில நடக்க போகுதுன்னு சொல்லி ஒரு சோர்வின் ஆவியை கொண்டு வந்து நம்மை சோர்வுக்குள்ளாக அமுக்கி போட்டு விடுவான். இல்லை கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் எழும்ப போகிறீர்கள், ஜெயம் பெற்று எழும்ப போகிறீர்கள். சத்துருவின் தலையை நசுக்கக்கூடிய காலங்கள் வந்து விட்டது. நல்ல உறுதியாய் ஜெயமாய் ஜெயம் எடுக்க கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். திகையாதீங்க, கலங்காதீங்க, சோர்ந்து போகாதீங்க. எல்லாவற்றையும் தேவனுடைய பாதத்திலே வைத்து தேவனுக்காய் காத்திருங்கள். பாக்கி உள்ளதை தேவன் செய்வார். கர்த்தர்.